T N P S C five minutes easy, இது உங்கள் தேர்வு துணை. Group two and two A எக்ஸாமுக்காக prepare பண்ணுறவங்களுக்காக இன்றைக்கி மண்டேலேருந்து டெஸ்ட் சீரீஸ் ஸ்டார்ட் பண்ணுறோம். இது weekly test and daily test and லாஸ்ட்டாக ரிவிஷன் அண்ட் மாக் டெஸ்ட்டும் இருக்குது. இதை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த வீக்கான நான் பிளானரை சொல்கிறேன். பிளானர் என்னென்னா செவன் டேஸ்க்கும் ஃபுல் பிளானர். செவன் டேஸில் சிக்ஸ் டேஸ் வரைக்கும், அதாவது மண்டே டு சாட்டர்டே டெய்லி ரெண்டு ரெண்டு லெசன்ஸ் படிக்க போகிறீங்க. ரெண்டு லெசன்ஸ்க்கான கொஷின்ஸ், அதாவது ஃபிஃப்டி கொஷின்ஸ் இருக்கும். இந்த ஃபிஃப்டி கொஷின்ஸ்க்கான பிடிஎஃப்பை நான் சேனலில் போடுறேன். அதை பார்த்து நீங்கள் ஆன்சர் எழுதுங்க. அதாவது எழுதணும் மீன்ஸ் இது fill in the blanks. Fill in the பிளாங்க்ஸில் தான் இந்த கொஷின்ஸ் இருக்கும். ஏன் ஃபில் இன் த பிளாங்க்ஸ்னால் அப்போ தான் உங்களுக்கு அக்யூரேட்டான ஆன்சர் தெரியும். அப்படியே ஒரு வேளை ஆன்சர் தெரியலனாலும் பரவாயில்ல, கொஞ்சம் புக்கை பார்த்து அந்த ஆன்சர் எங்கே இருக்குது, அந்த லெசனில் அந்த ஆன்சர் எங்கே இருக்குதுன்னு கொஞ்சம் தேடி பார்த்து எழுதுங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த லெசன்ஸில் எங்கேருந்து எப்படி கொஷின் கேட்பாங்க அப்படிங்கிறது தெரியும். இந்த ஃபில் இன் the blanks எதுக்காகனா உங்களுக்கு மெமரி இன்னும் இன்க்ரீஸ் பண்ணும். உங்களோட அக்யூரேட்டான இயர், நேம், புள்ளி விவரம் இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் கூட உங்களுக்கு மெமரி ஆகும். அதுக்காக தான் fill in the blanks. But weekly test, அதாவது சண்டே மட்டும் ஹண்ட்ரட் கொஷின்ஸுக்கு ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். அதாவது ஒன் மண்டே டு சாட்டர்டே வரைக்கும் எழுதின டெஸ்ட்டுக்கு, படித்த லெசன்ஸுக்கு அன் சண்டே மட்டும் ரிவிஷன் டெஸ்ட் மாதிரி ஹண்ட்ரட் கொஷின்ஸுக்கு நம்ம டெஸ்ட் எழுதுகிறோம். இந்த ஹண்ட்ரட் கொஷின்ஸில் டுவெல் லெசன், அதாவது வீக் ஃபுல்லாக படித்த டுவெல் லெசன்ஸ் ப்ளஸ் ஆப்டிடியூட்லேருந்து சுருக்குதல், அதாவது previous year question paper plus current affairs. இந்த கரண்ட் அஃபேர்ஸில் டிஎன்பிஎஸ்சி கெரியரில் அவங்களே ப்ரொவைட் பண்ண கரண்ட் அஃபேர்ஸ் தான் நம்ம இதில் யூஸ் பண்ணுறோம். அதாவது அந்த கரண்ட் அஃபேர்ஸ் தான் நீங்கள் படிக்கணும். அதுலேருந்து தான் இந்த கொஷின்ஸ் எல்லாம் வரும். நான் எடுக்க போகிற கொஷின்ஸ் வந்து அந்த கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்து தான் இருக்கும். ஸோ டிஎன்பிஎஸ்சியே ப்ரொவைட் பண்ண கரண்ட் அஃபேர்ஸை படிச்சுக்கோங்க. Simplification, previous year question paper simplification எடுத்துக்கோங்க, படிச்சுக்கோங்க, அதெல்லாம் போட்டு பார்த்துக்கோங்க. அண்ட் டுவெல் லெசன்ஸை ஏற்கனவே படிச்சிருப்பீங்க, அதுலேருந்து கொஞ்சம் கொஷின்ஸ். ஸோ டோட்டல் ஹண்ட்ரட் கொஷின்ஸுக்கு வித் மல்டிபிள் சாய்ஸோட தான் அந்த கொஷின் சீரீஸ் இருக்கும். அதை வந்து நான் லிங்க் தருவேன். நீங்கள் போயிட்டு அந்த லிங்க்கில் போய் அந்த டெஸ்ட்டை எழுதிட்டு உடனே ஆன்சர் என்ன உங்களுக்கு, சாரி உங்களோட ஸ்கோர் என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இதுதான் வீக்லி வீக்லி பிளான். இதேமாரி ரெண்டே ரெண்டு வாரம் தான் யூனிட் ஃபைவ், அதாவது குரூப் டூ அண்ட் டூ ஏக்கான சிலபஸில் எக்கனாமிக்ஸ் யூனிட் ஃபைவ். இந்த யூனிட் ஃபைவை நம்ம ரெண்டே வாரத்தில் கம்ப்ளீட் பண்ணுறோம். ரெண்டு வாரத்தில் கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறம் அடுத்த யூனிட், அதாவது யூனிட் சிக்ஸ் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ இந்த யூனிட்டை எப்படி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறீங்கன்னு பாருங்கள்.
ஸோ நான் மண்டே இன்றைக்கி ரெண்டு லெசன், செவன்த்தில் ஒரு லெசன், டென்த்தில் ஒரு லெசன் படிச்சுட்டு இன்றைக்கி ஈவினிங் பிடிஎஃப் லிங்க் பிடிஎஃப் தரேன் சேனலில். அதை பார்த்து நீங்கள் கொஷினுக்கு ஆன்சர் எழுதுங்க. ஃபிஃப்டி கொஷின்ஸ் இருக்கும். ஓகேவா? Thank you. Please இதை யூஸ் பண்ணிக்கோங்க. Free test series. Thank you.